ஜூலை 13 சனிக்கிழமை. உலகத்தார் அல்ல, நான் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்ல. யோவான் 17:16. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்குரியவர் அல்ல, அவர் பரலோகத்திற்குரியவர். நம்மேல் அன்பு வைத்ததினாலே பரலோகத்திலிருந்து நம்மை மீட்கும்படி பூமிக்கு இறங்கி வந்தார். அவர் உலகத்தில் வாழ்ந்த போதும் உலகத்தில் உள்ளவைகளை குறித்து கொஞ்சமும் கவலைப்படாமல், உலகத்தால் கறைப்படாமல் பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து காண்பித்தார். தம் ஓட்டத்தை வெற்றியோடு முடித்து பிதாவினுடைய வலது பார்சத்திற்கு சென்றார். நம்மை குறித்து அவருக்கு ஒரு எதிர்பார்ப்பு உண்டு. அவர் உலகத்தார் அல்லாதது போல நாமும் உலகத்தார் அல்ல என்று நிரூபிக்கும் வாழ்க்கை வாழ வேண்டும். நம்முடைய குடியிருப்பு இந்த உலகத்தில் இல்லை, அது பரலோகத்தில் இருக்கிறது. பிலிப்பியர் 3:20. பரலோகத்தின் பிரதிநிதிகளாக, பரலோக ராஜ்யத்தின் ஸ்தானாதிபதிகளாக நாம் இந்த உலகத்திலே வாழ்கிறோம். இந்த உலகத்தின் அதிபதியான பிசாசு தேவனுக்கு பகையாளியாய் இருக்கிறான். அவன் பொய்யும் பொய்க்கு பிதாவுமானவன். அவன் திருடவும் கொல்லவும் அழிக்கவுமே வருகிறான். அவனுடைய சிநேகம், அவனுடைய ஆசை இச்சைகள், அவனுடைய நாகரிகங்கள், அவனுடைய சிற்றின்பங்கள் எதுவுமே நம்மை நெருங்க அனுமதிக்க கூடாது. இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைய ஜனங்களை தூண்டிவிட்ட இந்த உலகத்தோடு நாம் எவ்விதத்திலும் ஐக்கியம் கொள்ளக்கூடாது. ஒருவேளை உலகத்தின் அதிபதியானவன் உலகத்தின் மகிமையை காண்பிக்கலாம். சூதாட்டத்திற்கு வா, சிற்றின்பங்களை அனுபவி என்று கவர்ச்சிகளை காட்டி அழைக்கலாம். ஆனால் அவனுடைய வழிகளோ பாதாள வழிகள். அது நரகத்திற்கும் நித்திய வேதனைக்குள்ளும் நேராக வழி நடத்துகிறது. இயேசு கிறிஸ்து தனக்குள் இந்த உலகம் வந்துவிடாதபடி தன்னை பாதுகாத்துக் கொண்டார். ஆகவேதான் தன்னுடைய ஓட்டத்தின் முடிவிலே இந்த உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை என்றார். யோவான் 14:30. உலகத்தார் என்ன சொல்கிறார்கள்? எல்லோரோடும் ஒத்து போய்விடு, யாரையும் பகைத்துக் கொள்ளாதே, எல்லோரையும் பிரியப்படுத்திக் கொள் என்று எல்லாவற்றிலும் சமரசம் செய்து கொள்ளும் ஒரு வாழ்க்கையை காண்பிக்கிறார்கள். ஆனால் கிறிஸ்துவோ வேறுபாட்டின் வாழ்க்கையை காண்பிக்கிறார். நாம் பணிபுரியும் அலுவலகத்திலே புறஜாதி மக்கள் இருந்தாலும் நாம் அவர்களிலிருந்து வேறு பிரிக்கப்பட்டவர்கள். உலகத்தோடு நம்மால் ஒரு நாளும் ஒத்து போகவே முடியாது. உலகத்தாரைப் போலல்லாமல் நாம் வாழும்போது சிலருடைய பகையையும் சம்பாதிக்க வேண்டியது வரும் என்பதை இயேசு முன்னமே அறிவித்திருக்கிறார். யோவான் 17:14. உலகத்தில் உள்ளவர்களையும் உலகத்தில் உள்ளவனையும் நாம் பிரியப்படுத்தாமல் நமக்கு பிரியமாய் வாசம் செய்கிற கர்த்தரையே பிரியப்படுத்த வேண்டும். அது மட்டுமே நித்தியமான சமாதானத்தை நமக்கு தரும், பரலோக சந்தோஷத்தை நமக்குள் கொண்டு வரும். பேதுரு சொல்லுகிறார், இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டும் இருக்கிறீர்கள். ஏனெனில் கிறிஸ்துவும்
உங்களுக்காக பாடுபட்டு
நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை பின்வைத்து போனார். 1 பேதுரு 2:21. தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவ நிமித்தம் பாடுபட வெட்கப்படாதிருங்கள். அதற்காகவே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளையும் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாயிருப்பீர்கள்.
உங்கள் பெயரில்
மத்தேயு 5:11.